இந்த வருடத்தினுடைய முதலாவது வீடியோவாக நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு சொன்னால், உலகத்துல பல மூலை முடுக்குகள்லையும் தமிழர்கள், தமிழ் பேசக்கூடிய மக்கள் பலுகி பெருகி வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த வரிசையில நாங்கள் இன்றைய பார்க்க போற வீடியோன்னு சொன்னால், ஐந்து ஐரோப்பாவில் காணப்படக்கூடிய நாடுகள். இந்த ஐந்து நாடுகள்லையும் அதிகளவான தமிழர்கள் வாழ்ந்து கொண்டு வராங்க. இந்த ஐந்து நாடுகளும் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்துன்னு சொல்லி முதல் ஐந்து இடங்களில் காணப்படுது. அப்படியான ஐந்து நாடுகளை தான் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். ஓகே, நாங்கள் டிரெக்டாக வீடியோக்குள்ள போவோம். இத்தாலியை பொறுத்த மட்டும் ஐரோப்பா உலகத்தில் ஒரு முக்கியமான நாடாக கருதப்படுது. அதே மாதிரி ஒரு புனிதமான ஒரு நகரமாகவும் இத்தாலியினுடைய ரோம் வந்துட்டு கருதப்படுறதை பார்க்கலாம். ஸோ இப்படிப்பட்ட இத்தாலியில வந்துட்டு கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் தமிழ் பேசக்கூடிய மக்கள் வாழ்ந்து கொண்டு வராங்களாம். இத்தாலியினுடைய வடக்கு பகுதியாக இருக்கலாம், அதுபோல பலேர்மோன்னு அழைக்கப்படக்கூடிய அந்த பகுதியாக இருக்கலாம். இந்த பகுதிகளெல்லாம் பார்த்தோம்னு சொன்னா அதிகமான தமிழர்கள் வாழ்ந்து கொண்டு வருவதாக குறிப்பிடப்படுது. எனவேதான் இந்த வரிசையில் இத்தாலியானது ஐந்தாம் இடத்தை பிடிச்சு கொள்றாங்க. சோ அடுத்த கட்டமாக இந்த வரிசையில நான்காம் இடம் சுவிட்சர்லாந்து இருக்குது. சுவிட்சர்லாந்துன்னு சொல்றது எங்களுக்கு தெரியும், அமைதிக்கு மிக பெயர் போன நாடாக காணப்படுது. அதே மாதிரி சாக்லேட்னு சொன்னாலே சுவிட்சர்லாந்துக்குன்னு சொல்லி தனி ஒரு இடம் இருப்பதை நாங்கள் பார்த்துக் கொள்ள முடியும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சுவிட்சர்லாந்தானது தமிழர்கள் அதிகமாக வாழக்கூடிய ஐரோப்பிய நாடாக கருதப்படுது. குறிப்பாக நாற்பதாயிரம் தொடக்கம் ஐம்பதாயிரம் தமிழ் பேசக்கூடிய மக்கள் சுவிட்சர்லாந்துல வாழ்ந்து கொண்டுதான் வருகிறார்கள். குறிப்பாக நேர்த்தியான தமிழ் சமூகத்துக்கென்று ஒழுங்கமைக்கப்பட்ட கட்டமைப்புகள் இந்த சுவிட்சர்லாந்துல வந்துட்டு காணப்படுவதாக குறிப்பிடுறாங்க. குறிப்பாக இந்தியாவிலிருந்தும் பல தமிழ் பேசக்கூடிய மக்கள், அதுபோல இலங்கையிலிருந்தும் தமிழ் பேசக்கூடிய மக்கள் போய் சுவிட்சர்லாந்துல வாழ்ந்து கொண்டு வருகிறாங்க. இதனால வந்து பார்த்தோம்னா சுவிட்சர்லாந்தானது இந்த வரிசையில நான்காம் இடத்தை பிடிச்சு கொள்ளுது. இதுல மூன்றாம் இடம் பார்த்தோம்னு சொன்னா ஜெர்மனி. ஜெர்மனியை பொறுத்த மட்டும் எங்களுக்கு தெரியும், அந்த காலத்திலிருந்து புராதன காலத்திலிருந்தே மிகவும் பழமை வாய்ந்த பல விடயங்களை கொண்ட ஒரு நாடாக கருதப்படுது. குறிப்பாக உலக பொருளாதாரத்துல பார்த்தோம்னு சொன்னா ஜெர்மனி ஒரு முன்னிலையில் காணப்படக்கூடிய நாடு. அதே நேரம் உலக மகா யுத்தங்கள்லையும் மிகவும் பேசப்படக்கூடிய ஒரு நாடாக ஜெர்மன் காணப்படுது. இந்த ஜெர்மன்ல கிட்டத்தட்ட அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட தமிழ் பேசக்கூடிய மக்கள் காணப்படுறாங்க. ஸோ இவங்க வந்துகிட்டு அவங்களுடைய கல்ச்சரை, அவங்களுடைய கலாச்சாரத்தை சிறந்த முறையில பின்பற்றத்துக்கான கட்டமைப்பையும் ஜெர்மன் கவர்மெண்ட் வந்து அந்த மக்களுக்கு வந்து வழங்கியிருப்பதாக கூறுகிறார்கள். எனவேதான் ஜெர்மனான இந்த வரிசையில மூன்றாம் இடத்தை பிடித்துக் கொள்றாங்க. அடுத்ததாக இரண்டாம் இடத்துல பார்த்தோம்னு சொன்னால் பிரான்ஸ் காணப்பட்டது. பிரான்ஸ் கிழக்கு, குறிப்பாக வந்துட்டு அவங்களோட கிழக்கிந்திய வர்த்தக கம்பெனியை வந்து பார்த்தோம்னு சொன்னா பாண்டிச்சேரியில தான் அமைச்சிருந்தாங்க. எனவேதான் பிரான்ஸ் ஆனது இந்த வரிசையில வந்து பார்த்தோம்னு சொன்னா இரண்டாம் இடத்துக்கு வரதுக்குரிய காரணம், அந்த நாட்டுல வந்துட்டு ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட தமிழ் பேசக்கூடிய மக்கள் இதுவரையும் வாழ்ந்து கொண்டு வராங்க. அதுலேயும் குறிப்பாக பிரான்சுடைய பாரிஸ் நகரத்தில் பார்த்தோம்னு சொன்னால் தமிழ்நாட்டினுடைய டி நகருக்கு ஒப்பான ஒரு இடம் காணப்படுவதாக குறிப்பிடுகிறார்கள். எனவே தான் பிரான்ஸ் இந்த வரிசையில இரண்டாம் இடத்தை வந்துட்டு பெற்றுக்கொள்ளுது. இந்த வரிசையில் நான் முதலாம் இடத்துல பார்த்தோம்னு சொன்னா யூகே காணப்படும். யூகேலையும் குறிப்பாக வந்துட்டு லண்டனை பார்த்தோம்னு சொன்னா அதிகப்படியான தமிழ் பேசக்கூடிய மக்கள் இருப்பதாக குறிப்பிடுறாங்க. அப்படியும் யூகேல இன்னும் ரெண்டு ஸ்பெசிஃபிக்கான இடங்கள் குறிப்பிடப்படுது. குறிப்பாக ஈஸ்ட் ஹாம், அதே மாதிரி வெம்ப்லி, இந்த ரெண்டு இடங்கள்லையும் வந்து பார்த்தோம்னு சொன்னா அதிகமான தமிழ் பேசக்கூடிய மக்கள் காணப்படுறாங்க. எனவே ஒட்டுமொத்தமாக யூகேல மூன்று தொடக்கம் நான்கு லட்சம் அளவுக்கு தமிழ் பேசக்கூடிய மக்கள் காணப்படுறாங்க. இதனால பார்த்தோம்னு சொன்னா யூகே ஆனது இந்த வரிசையில முதலாவது இடத்தை வந்து பெற்றுக்கொள்ளுது. இதுல எந்த நாடு வந்துட்டு உங்களை கவர்ந்த நாடு அல்லது வந்து எந்த நாடு நீங்க இந்த வீடியோ பார்த்துக்கொள்ள மறக்காம கமெண்ட் பண்ணி விடுங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவுக்கு லைக் ஒன்று போட்டு விடுங்க.